யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் கடும் பதற்றம். இந்திய மீனவர்களும் ஸ்ரீலங்கா இராணுவமும் நடுக்கடலில் கடும் மோதல். மீனவர்களின் தாக்குதலில் கடற்படை வீரர் பலி. வெடிக்க வைத்த பட்டாஸ் பறந்து முச்சக்கர வண்டிக்குள் வீழ்ந்ததால் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து. வீதியில் இளைஞனின் செயலால் வந்த விபரீதம். வவுனியாவில் கடும் பரபரப்பு. போலீசாரை இடிக்க வந்த வாகனம், துப்பாக்கிச் சூடு நடத்திய போலீசார். செல்வச்சந்நிதி ஆலய சுற்றாடலில் இப்படி ஒரு சம்பவம். மிக்சருக்குள் இருந்த இறந்த உயிரினம். இலங்கையில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய வெளிநாட்டு கும்பல். திடீர் சுற்றி வளைப்பில் சிக்கிய பாரிய மோசடி. ரணிலுடன் இணையப் போகும் மும்மூர்த்திகள். கொழும்பு அரசியலில் பரபரப்பு. ஜனாதிபதியிடம் பிள்ளையான் பேசிய ரகசியம், ஊடகங்கள் முன் கூறிய விடயம். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவா? கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மகா பெரகர நிகழ்வுகள் நாடெங்கிலும் இடம்பெற்றிருந்தன. இதன்போது பலரும் வான வேடிக்கைகள், பட்டாசுகளை கொளுத்தி தமது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த வகையில் நீலகிரியிலிருந்து கல்கமுவ நகரத்தினூடாக புத்தருவ கந்த ரஜமக ஆலயம் வரை வீதிகளில் பயணித்த பொசன் மகா பெரகராவிற்கு முன்பாகவும் பலர் பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ந்திருந்தனர். குறித்த இடத்தில் இளைஞர் ஒருவர் வாகனங்கள் சுற்றியிருந்த போது தீ வைக்கப்பட்ட வானவேடிக்கை பட்டாசு வெடித்து அருகில் இருந்த முச்சக்கர வண்டிக்குள் வீழ்ந்து குறித்த முச்சக்கர வண்டி தீக்கிரையான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை பிடிக்கச் சென்ற கடற்படை வீரர் ஒருவர் இந்திய மீனவர்களின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளார். ரத்நாயக்க என்ற இலங்கை கடற்படை வீரரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதன்போது 10 இந்திய மீனவர்களும் ஒரு படகும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பில் இன்று அதிகாலை சட்டவிரோதமான முறையில் மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய இழுவைமடி படகை பிடிக்க காங்கேசந்துறை கடற்படை முகாமிலிருந்து கடற்படையினர் சென்றிருந்தனர். இந்திய மீனவர்களின் படகை கைப்பற்ற முனைந்த போது இந்திய மீனவர்களுக்கும் கடற்படையினருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டதாகவும் இதன்போது உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடல் படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் 10 பேரும் மீனவர்கள் வந்த படகும் காங்கேசந்துறை கடற்படை முகாமுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. உயிரிழந்த கடற்படை வீரரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பிரேத பரிசோதனை அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையின் பின்னர் உயிரிழப்புக்கான காரணம் தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா ஓமந்தை பகுதியில் மரக்கடத்தலில் ஈடுபட்டு நிறுத்தாமல் சென்ற வாகனத்தின் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது பல லட்சம் பெறுமதியுடைய மரங்களை கைப்பற்றியுள்ளதாகவும் போலீசார் கூறினர். வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் சாமந்த விஜயசேகர அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மாலின் அஜந்த பெரேரா அவர்களின் உத்தரவின் பெயரில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் அழகிய வண்ணவின் தலைமையில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் உடனடியாக செயற்பட்டு ஓமந்தை பாலமோட்டை பகுதியில் நேற்றிரவு விசேட கண்காணிப்பு சோதனை நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது மரங்களை ஏற்றி வந்த பிக்கப் ரக வாகனம் போலீசாரை மோதி தள்ளும் வகையில் செயற்பட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றது. இதனையடுத்து போலீசார் குறித்த வாகனத்தை நோக்கி 5 முறை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். இதன்போது வாகனத்தை கைவிட்டு மரங்களை கடத்திச் சென்றவர்கள் தப்பியோடியுள்ளனர். குறித்த வாகனத்தை கைப்பற்றிய போலீசார் அதிலிருந்து சுமார் 7 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய மரங்களை மீட்டுள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ள போலீசார் குறித்த வாகனத்தில் பயணித்தவர்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். வரலாற்று பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் செல்வச்சந்நிதி ஆலயத்தின் சுற்றுச்சூழலில் அமைந்துள்ள மிக்சர் விற்பனை நிலையம் ஒன்றில் விற்பனை செய்யப்பட்ட மிக்சரில் பல்லி இருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 24ஆம் தேதியன்று இரவு பொரித்த நிலையில் காணப்பட்ட பல்லியுடன் மிக்சர் நுகர்வோருக்கு விற்பனை செய்யப்பட்டது. இதையடுத்து நுகர்வோரினால் வல்வெட்டித்துறை பொதுச் சுகாதார பரிசோதகருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் அவ்விடத்திற்கு உடனடியாக விரைந்த பொது சுகாதார பரிசோதகரால் பல்லியுடன் விநியோகிக்கப்பட்ட மிக்சர் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதேவேளை செல்வச்சந்நிதியானை தரிசிக்க நாள்தோறும் பெருமளவு பக்தர்கள் வந்து செல்வதுடன் குழந்தைகளும் வருகை தருகின்றனர். ஆலய சுற்றுப்புறச் சூழலில் உள்ள கடைகளில் தின்பண்டங்களை அவர்கள் வாங்கிச் செல்வதுடன் குழந்தைகளுக்கும் அதனை கொடுக்கின்றனர். இந்நிலையில் இவ்வாறான சம்பவங்கள் மக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் பொது சுகாதார பரிசோதகர்கள் இது தொடர்பில் அவதானம் எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். நீர்கொழும்பில் இணையத்தினூடாக சட்டவிரோதமான முறையில் நிதி கொடுக்கல் வாங்கல்களை நடத்தியதாக கூறப்படும் 2 நிலையங்கள் சுற்றி வளைக்கப்பட்டு 30 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்று இரவு இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையினை மேற்கொண்டனர். கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்களில் சீனா, பிலிப்பைன்ஸ், Mullaithivu, பாகிஸ்தான், இந்தியா மற்றும் நேபாளம் போன்ற பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளும் அடங்குவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பாட்டலி சம்பிக்க ரணவக்க, சரத் பொன்சேகா, ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட பல உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ள தயாராக இருப்பதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
அண்மையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன ஒரு பொது நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் நெருக்கமான உரையாடலில் ஈடுபட்டதுடன் தற்போதைய அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை அண்மையில் நாடாளுமன்றத்தில் மறைமுகமாக விமர்சித்ததை தொடர்ந்து கட்சியின் உறுப்பினர்களின் விமர்சனங்களை எதிர்கொண்ட சரத் பொன்சேகா ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக சாய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களைப் போல் நாங்கள் பிழையான விடயங்களையும் பிரச்சனையான விடயங்களையும் கொண்டு வர மாட்டோம். எனவே இணைந்து செயலாற்றுவோம் என ஜனாதிபதி கூறியிருக்கிறார். நாம் இணைந்து செயலாற்றுவதற்கு திட்டமிட்டுள்ளோம் என்று கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பிள்ளையான் தெரிவித்திருக்கிறார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று பிரதேசத்திற்கு கடந்த திங்கட்கிழமை விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். பொதுஜன பெரமுன கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேராவை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்போவதாக செய்திகள் வெளிவருகின்றன. உங்களுடைய கட்சி தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதாக கூறியிருக்கிறீர்கள் என்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். அதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டக்களப்புக்கு வருகை தந்த போது எமது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்திற்கும் வருகை தந்தனர். அவருடன் தொடர்ந்து இயங்குவதென்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஜனாதிபதி தேர்தல் வரும்போது பல கட்சிகள் போட்டியிடலாம். இருந்தாலும் இந்த நாட்டிற்கு தேவையான உறுதியான திட்டங்களோடு இருக்கிற எங்களுடைய கிழக்கு மாகாண மக்களின் நலன்களும் முக்கியமாக தமிழ் மக்களுடைய அதிகார பகிர்வு தொடர்பான வெளிப்படையாக பேசுவோரை நாங்கள் ஆதரிப்போம். தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை மிக விரைவில் தீர்க்க வேண்டும். காணி பிரச்சனைகள், மகாவலி உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் நாம் ஜனாதிபதியுடைய சந்திப்பின் போது மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கடந்த காலங்களைப் போன்று நாங்கள் பிழையான விடயங்களையும் பிரச்சனையான விடயங்களையும் கொண்டு வர மாட்டோம். எனவே இணைந்து செயலாற்றுவோம் என ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் செயலாற்றுவதற்கு திட்டமிட்டுள்ளோம் என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் கடும் பதற்றம். இந்திய மீனவர்களும் ஸ்ரீலங்கா இராணுவமும் நடுக்கடலில் கடும் மோதல். மீனவர்களின் தாக்குதலில் கடற்படை வீரர் பலி. வெடிக்க வைத்த பட்டாஸ் பறந்து முச்சக்கர வண்டிக்குள் வீழ்ந்ததால் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து. வீதியில் இளைஞனின் செயலால் வந்த விபரீதம். வவுனியாவில் கடும் பரபரப்பு. போலீசாரை இடிக்க வந்த வாகனம், துப்பாக்கிச் சூடு நடத்திய போலீசார். செல்வச்சந்நிதி ஆலய சுற்றாடலில் இப்படி ஒரு சம்பவம். மிக்சருக்குள் இருந்த இறந்த உயிரினம். இலங்கையில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய வெளிநாட்டு கும்பல். திடீர் சுற்றி வளைப்பில் சிக்கிய பாரிய மோசடி. ரணிலுடன் இணையப் போகும் மும்மூர்த்திகள். கொழும்பு அரசியலில் பரபரப்பு. ஜனாதிபதியிடம் பிள்ளையான் பேசிய ரகசியம், ஊடகங்கள் முன் கூறிய விடயம். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவா?